தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். அதிமுகவில் தற்பொழுது உட்கட்சி மோதல் அதிகமாகிவிட்டது. இதனால் தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் நிலைமை தற்பொழுது மிக மோசமாக இருப்பதால் நிச்சயம் இது தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றியை தேடித்தரும். அதிமுகவின் கூட்டணியான பாஜகவிற்கும் இது தோல்வியை ஏற்படுத்தும். உட்கட்சியின் மோதலின் காரணமாக தொண்டர்கள் அதிமுகவின் தலைமையின் மீது கடும் கோபத்தில் இருப்பதன் காரணமாக சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஏழு மாதங்கள் தான் இருக்கிறது. இதை கச்சிதமாக விஜய் அவர்கள் பயன்படுத்தி கொள்வார். ஏற்கனவே அதிமுகவை விமர்சனம் செய்யாத விஜய் அவர்கள் தற்பொழுது அவர்களது ஓட்டுக்களையும் முழுமையாக பெறுவார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஏற்கனவே விஜய் அவர்கள் தெரிவித்தது போல் திமுக வர்சஸ் தமிழக வெற்றி கழகம்தான் போட்டி. இதில் ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுக தோல்வியை பெறும். அதிமுகவின் நிலைமையும் தற்பொழுது மிக மோசமாக இருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் தனித்து போட்டியிடுமா அல்லது கூட்டணி வைத்து போட்டியிடுமா என்பது இரண்டாவது பட்சம்தான். ஆனால் நாம் இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், கேம் சேஞ்சராக, அதாவது ஆட்சியை தீர்மானிக்கக்கூடிய அந்த பொறுப்பில் விஜய் அவர்கள் வருவார் என்ற தகவலை நம்மால் ஆணித்தரமாக கூற முடியும். ஏற்கனவே நாம் தெரிவித்திருந்தோம் நமது சேனலில், விஜய் அவர்கள் முதல் மாநாட்டின் பொழுதே அவர் இரண்டாவது மாநாட்டில் கடுமையான விமர்சனம் அவருக்கு வரும். அதற்கு காரணம், அரசியலில் முதல் மாநாட்டை நடத்திவிட்டால் அங்கு பெருமளவில் கூட்டம் வந்துவிட்டால் சிறு சிறு கட்சிகளுக்கு பயம் வந்துவிடும் என்று. அதேபோல்தான் முதல் மாநாடு முடிந்த பிறகே நாம் தமிழர்களுக்கு கலக்கம் வந்துவிட்டது. நாம் தமிழர் கட்சியின் இளைஞர்கள் பாசாரைகள் அதிகமாகவே இருந்தது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய பிறகு சீமான் அவர்களிடம் இருந்த ஆதரவுகள் அனைத்துமே தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்துவிட்டது. சீமான் அவர்களது நோக்கம் வெற்றியடைய வேண்டுமா என்றால் அது கேள்விக்குறிதான். அவர் தேர்தல் நேரத்தில் ஒட்டுமொத்த மக்களிடம் பணம் பெறுவதற்காக, அதாவது நன்கொடை பெறுவதற்காக மட்டும்தான் கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டு வந்தது. அது இனி சாத்தியப்படாது என்ற காரணத்தினால்தான் திமுகவை எதிர்த்து வந்த நாம் தமிழர் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து வருகிறது. யார் எதிர்த்தாலும் மக்களின் ஆதரவுகள் ஒன்றே போதும் விஜய் அவர்களது ஆட்சியை கைப்பற்றுவதற்கு. விஜய் அவர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றால் அது முதல்வர்தான் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது.